South Beat நேயர்களுக்கு வணக்கம். நிறைய காணொலியில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
மீண்டும் மோடி அவர்கள் பீகார் தேர்தல் பரப்புரையில தமிழ்நாட்டின் மீது ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டின் அப்படின்றத கடந்து திமுக காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. பீகாரிகள் தமிழ்நாட்டுல தாக்கப்படுறாங்க. அவர்கள் யாரால தாக்கப்படுறாங்கன்னா காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவினரால் தாக்கப்படுறாங்க அப்படின்னு மோடி அவர்கள் பரப்புரை மேற்கொண்டிருக்காரு. அவர் திமுக மட்டும் சொல்லல, குறிப்பாக தெலுங்கானா, கர்நாடகா போன்ற அப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல வந்து வட மாநிலத்தவர்கள் பீகாரிகள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அந்த ஆள் என்ன கிழிச்சா அந்த அதுக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு, பிஜேபி ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு.
ம். ம். ம்.
என்ன கிழிச்ச? உன்னோட பிரஜை தாக்கப்படுது,
ம்.
நீ என்ன பண்ண?
ம்.
எதுவும் பண்ணலையா?
கேம்பெயின் பண்றாருல.
ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல இந்த காஸ்டியூம் அந்த காஸ்டியூம் போடுறதுக்கு ஒத்த விஷயத்துக்கு தான் லாக்கி இருந்தாலும் இல்ல இவ்வளவு வன்மம் பாலாஜி. அந்த டைம்ல இந்த ரூமர் கல்பனா பாருங்க, திருப்பூர்ல வெட்டிவிட்டாங்க, நிறைய பேர் செத்துட்டாங்க. நாங்க
ஆமா.
அந்த டைம்ல மனிஷ் கஷ்யப்பை புடிச்சு உள்ள போட வைக்கிறதுக்கு என்னோட முக்கிய பங்களிப்பு இருக்கு. என்னது,
ம்.
இங்க இருக்கிற போலீஸை துரத்தி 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 இந்த ஆளை புடிச்சே ஆகணும். லைவ் போட்டுட்டு இருக்கான், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் லைவ் போட்டுட்டு இருக்கான், பொய் சொல்லிட்டு இருக்கான், சென்னை வந்திருக்கான், ட்ராக் பண்ணி பிடிக்க வைக்கிறேன்.
ம். ம்.
ஃபைனலா அவன் விட்டாங்க, பீகார்ல போய் தான் புடிச்சிட்டு வந்தாங்க. எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு எனக்கு.
ஓகே.
அப்போ திருப்பூர் கமிஷனர் பிரவீன்குமார் இருந்தார், நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
ஃபைனலா சவுத் ஜோன்ல அப்போ ஐஜி இவர் அஸ்ராகருக்கு இருந்தாரு.
ம்.
அவர் தான் மும்முரமா ஸ்டெப் எடுத்துட்டு அந்த மனிஷ் கஷ்யப்புக்குனால புடிச்ச புடிச்சாங்க. அந்த ஆள் கடந்தான் இங்க ஒரு ஆறு ஏழு மாசம் கடந்தான். ஏன்னா அவ்வளோ கர்மாந்திரம் பண்ணி விட்டான், பொய் பொய்யா பொய் பொய்யா அடிச்சு விட்டான். ரூமர் மாங்கரிங் இன்டல்ஜ் பண்ணனால நல்லா மாட்டிக்கிட்டு உள்ள போயிருந்தான். ஆக்சுவலா தமிழ்நாடு கவர்மெண்ட் நரேந்திர மோடி உள்ள தள்ளணும் இப்போ பொய் பேசினதுக்கு.
ம்.
அதே ரூமர் தானே அன்னைக்கு மனிஷ் கஷ்யப்பும் ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணான், உள்ள அமுச்சு விட்டோம்.
நரேந்திர மோடி மேல கேஸ் போட்டு உள்ள அனுப்பணும். இப்படியே ஒருத்தன் போய் சொல்லுவோம், அதுவும் இந்த வயசுல. அந்த ஆளு எவ்வளவு எழுபத்தஞ்சு ஆயிட்டாரா?
ஆமா.
ஒரு ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆகி கூட ஒரு மனுஷன் என்ன ஐயோ கொடுமையா இருக்கு நினைக்கவே. ஒரு ஒரு மனுஷன் கில்ட் ஆயிட்டானா கொஞ்சம் அமைதி ஆயிடுவாங்க. என்னடா வாழ்க்கையில இப்போ இருக்கு, இவ்வளவு பண்ணியாச்சு போதும் அப்பா கொஞ்சம் பார்க்கலாம், இது பார்க்கலாம். இந்த ஆள் இன்னும் அதிகமா உக்ரமாயிட்டு இருக்கா. அப்படி அதிக உக்ரம் ஆகி அதிகமா மக்களை டிவைட் பண்ணிட்டு இருக்கா. அப்படி என்ன அந்த ரைட்டிங்ல ஒரு கலவரம் உண்டு பண்றதுல அந்த ஆளுக்கு என்ன திருப்தி இருக்குன்னு தெரியல. ஆர் எஸ் எஸ் அப்படியே ஊற வச்சிருக்கு உள்ள கலவரம் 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 கலவரம்ட்டு. குஜராத்ல ஆரம்பிச்சு மணிப்பூர்ல முடிச்சு இங்க வரைக்கும் வந்து எந்த ஒரு இடத்த கலவரத்துக்கு பாருங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, இந்த நாட்டுல வதந்தினாலதான் நடந்திருக்க கலவரம் எல்லாமே. Hate speech and fake news, வெறுப்பு பேச்சு, பொய் பேச்சு, இது ரெண்டு விஷயத்தினாலதான் கலவரமே நடந்திருக்கு. இந்தியாவே பார்ட்டிஷன் ஆயிருக்கு. நம்மளாம் சுத சுதந்திரத்தை கொண்டாட வேண்டிய தருணத்துல நம்ம பிரிஞ்சு போறோம். பதினஞ்சு லட்சம் பேர் கொலை பண்ணப்படுறாங்க nineteen forty seven forty eight பார்ட்டிஷன்ல. ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு பீரியட் இந்தியாவுக்கு அது. அதுல இருந்து நம்ம கத்துக்கணுமா? கத்துக்கல. ஒருத்தன் பொய் பேசி அதுல உச்சம் பண்ணவன், அதுல மாஸ்டர்ஸ் பிஹெச்டி டிகிரி பண்ணவனை பிரைம் மினிஸ்டர் ஆக்கி உட்கார வச்சிருக்கோம். இந்த நாடு எப்படி நல்லா இருக்க முடியும்? எவ்வளவு கீழ்த்தனமான மனுஷனா இருப்பான். அண்ட் இங்க இருக்கிற சங்கி பசங்களுக்கு என்னத்த சொல்ல. சரி, இப்ப பீகார்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படி இல்ல ஒரு ஒரு பெண்ணுக்கு, பாதி பேருக்கு போயிருக்கு பாதி பேருக்கு போல, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கா அப்படி இல்ல.
ம்.
ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் கொடுக்கல? ஏன் கர்நாடகாவில் இருக்கிற பெண்கள் கொடுக்கல? ஏன் கேரளா இருக்கிற பெண்கள் கொடுக்கல? அரசியல் அமைப்பு சாசனம் சொல்லுங்க Balaji.
இல்ல, winning the elections is ultimate motive இல்ல.
Yes yes, rightly answer. தேர்தலுக்காக பணம் கொடுக்கறது is it allowed? வரி பணத்தை எடுத்து எப்படி அவன் கண்ட மணிக்கு செலவு பண்றது அலௌடா?
ம்.
நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் பாலாஜி?
ம்.
ரொம்ப அன்பார்ச்சுனேட்டான விஷயமா இருக்கு. ஒரு பிரைம் மினிஸ்டர் இவ்ளோ லோ லெவல்ல ஸ்டூப் ஆகி, இவ்ளோ கீழ் மட்டத்துல ஸ்டூப் ஆகி போய் இந்த ஆள் வாய் திறந்தாவே போய் தான், அதுல மாற்றமே இல்லை.
மோடியினுடைய இந்த ஸ்பீச் அப்படின்றது ரூமரா இருக்கலாம். ஆனால் வந்து தமிழ்நாட்டுல, கர்நாடகா போன்ற இடங்கள்ல வந்து வட இந்தியர்களுக்கு அவமானம் இழைக்கப்படுது. அவங்க வந்து இரண்டாம் தர மக்களை நடத்துறாங்க. குறிப்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அவங்க எல்லாம் அறிவில்லாம மக்களா இருக்காங்க, அதனால இங்க வந்து பிழைக்கிறாங்க, அங்க வந்து எதுவுமே இல்லை, அதனால இங்க வராங்க அப்படின்னு கொச்சப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள்ல இந்த இங்க பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுல.
இல்லைங்க, இப்ப இப்ப இப்போ சிக்கல் என்ன இருக்குன்னா, நீங்க எந்த பாப்புலேஷன் மைக்ரேஷன் ஆகி ஒரு புது இடத்துக்கு வந்தாலும் அங்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குதான் தீரும்.
ஓகே.
அந்த இன்செக்யூரிட்டி வந்து பல ஃபார்ம் எடுக்கும்.
ம்.
நீங்க தமிழர்களே பாம்பே போறப்போ பாம்பேல அட்டாக் ஆகலையா?
ம்.
ஸோ நீங்க எந்த ஒரு கம்யூனிட்டியும் எந்த ஒரு கம்யூனிட்டியுமே ஒரு ஒரு மேசிவா இன்னொரு இடத்துக்கு போய் அங்க இருக்கிற ஜாப்ஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு வெறுப்பு வந்து வரதான் தீரும். பட் அதுக்குன்ட்டு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா it's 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 C தமிழ்நாட்டுல நான் பல இடத்துல பொதுமக்களை வடநாட்டு ஆளுங்களுக்காக நிக்கிறது பாத்திருக்கேன்.
ஓகே. ம், ம்.
இங்க அந்த இன்செக்யூரிட்டி இருக்கு, இங்க பயந்துட்டு இருக்காங்க அப்படியெல்லாம் சுத்தமா இல்லை. நீங்க எந்த சந்தைக்கு வேணா இறங்குங்க, இன்னைக்கு எந்த மார்க்கெட் பிளேஸ் போங்க, நீங்க எங்க அவங்க வந்து மிஸ்ட்ரீட் ஆகுறாங்க பாருங்க. கண்டிப்பா அவங்க லோ வேஜஸ் வாங்குறத சில பேர் காமெடியா பண்ணுவாங்க, அதை பத்தி பேசப்படும்.
ஓகே.
இப்ப ஓட்டு அவங்களுக்கு ஓட்டு அதிகாரம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அவங்க திருப்பி இந்த பான் சாப்பிடுறது, குட்கா துப்புறது, அவங்களோட இந்த பிராக்டிசஸ் எல்லாம் இருக்குல்ல,
ம். ம்.
அதை பார்த்து கோவம் கோவம் வரும் மக்களுக்கு. So it is inevitable. அது அது நம்ம தடுக்கவே முடியாது.
ஓகே.
நீ என்னோட கொஞ்சம் அப்படி கீழ்த்தனமா பிஹேவ் பண்ணனா நான் உன்னை பேச தீருவேன். இந்தியன்ஸ் இதே மாதிரி நாடகம் பண்ணிட்டு இருக்கான். இப்ப பவன் கல்யாணுக்காக ஒண்ணு பார்த்தேன் யூஎஸ்ல கிளிப்பு. பவன் காரு காருன்ட்டு கத்துறான், பூசணிக்காய் உடைக்கிறான், பால் ஊத்துறான், தேட்டரு அலங்கோலம் ஆக்கிட்டாங்க. தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வெடிக்கிறதுல பல வீடு எரிச்சு விட்டாங்க. அவன் கதறாங்க. அவன் இந்தியன்ஸ் கெட் அவுட்டுங்கிறான். இப்போ இந்தியன்ஸை நிக்க வைக்காதங்கிறான். அதனால அது எப்படி ஒரு அரசாங்கம் அதை வெளிப்படுதுன்னா, இப்போ அறுபத்தஞ்சு பேர் வந்து இப்போ இப்போ லாஸ்ட் டூ டேஸ் முன்னாடி நிலத்தெல்லாம் வித்து ஹரியானால இருந்து போன பசங்களை அறுபத்தஞ்சு பேரை ஹேண்ட் கஃப்ல திருப்பி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க அமெரிக்கால இருந்து. ஒரு ஒருத்தனும் அறுபது லட்சம் எழுபது லட்சம் ஏஜென்ட் கொடுத்து போயிருக்கான் அமெரிக்காக்கு. ஹேண்ட் கஃப்ஸ்ல திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ two two three days back நீங்க பழசு ஒண்ணு நடந்தது, அப்போ ஹேண்ட் கஃப்ஸ்ல வந்தாங்க.
ம். ம்.
சோ சோ ஏன் நீ வந்து என்னோட கல்ச்சர் அடாப்ட் பண்ணாம நீ ஒன்னு புதுசா ஒன்னு பூத்திட்டு எங்க மேல, அது எங்க இருந்தாலும் அந்த you will have to be an object of ridicule. So அதனால இவ்வளோ சக்சசிவா நீங்க வந்து கவர்மெண்ட்ஸ் நடத்திருக்கீங்க பீகார்ல. போன டுவெண்ட்டி இயர்ஸா ஆர்ஜேடி அவுட் ஆஃப் பவர் இருக்காங்க.
நீங்க பீகார்ல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு பண்ணீங்கன்னா அங்க இருக்கிற மைக்ரேஷன் கண்டிப்பா குறையும். யாருக்கு விருப்பம் இருக்கு? ட்ரெயின்ல பாத்தீங்களா எப்படி அமைச்சிருக்காங்க? இன்ஃபேக்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமான பாலாஜி, யார் வந்து பீகாரி மக்களை அதிகமா தாக்கியிருக்காங்க? நீங்க சொல்றது நம்ம வேணா கொஞ்சம் ஸ்கிட்டு காமெடி இதெல்லாம் வடக்க வடக்கன்ட்டு பேசியிருப்பாங்க. இங்க
ம், ம்.
பிசிக்கலெல்லாம் நீ வடக்கனா இருக்கனால அப்படி எல்லாம் தாக்குன சம்பவமே இல்லை இங்க.
ம்.
ட்ரெயின்ஸ்ல எப்படி அடிச்சு கிடிச்சு போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா.
நீ ஏன் அலோவ் பண்றாத? கோவிட் டைம்ல கூட அப்படித்தான் நடந்தது இல்ல, ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் நடக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப அதிகமா சோசியல் மீடியா ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் தான் ட்ரெயின்ஸே ரிலீஸ் பண்ணாங்க. லாக்டவுன் ஸ்டார்டிங் பீரியட் எனக்கு நல்லா தெரியும். ஸோ நீ இவ்வளவு இன்சென்சிட்டிவா இருந்துட்டு நீ அடுத்தவனை கேட்கிற பாரு, அதான் ரொம்ப மோசமான நிலையா இருக்கு. பீகார் பொறுத்த வரைக்கும் it needs a lot of development. Standards நிறைய இம்ப்ரூவ் ஆக வேண்டியது இருக்கு. எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆக வேண்டியது இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவை இருக்காங்க பீகார்ல. பட் அது இப்படியா பண்ணுவேன்? ஆளுக்கு பத்து பத்தாயிரம் அமுச்சு விட்டாரு அவர் பாட்டுக்கு எலெக்ஷன். அங்க இருக்கிற அங்க highest record of bridges collapsing is from Bihar, உலகத்திலேயே இருக்கும். அப்ப எத்தனை இன்ஜினியர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டீங்க? எத்தனை பொலிட்டீஷியன் அதுக்காக அரெஸ்ட் பண்ணிட்டீங்க? பீகாரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ், பீகாரோட எக்கனாமிக்கல் டேமேஜ், அதை அரெஸ்ட் பண்றதுக்கு நீ எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா போய் வதந்தி வேணா கிளப்பி விடுவேன். இப்ப அங்க இருக்கிற மக்கள் வந்து டிஎம்கே காங்கிரஸ்னா அவன் இது கூட ஈக்குவேட் பண்ணுவான், தமிழ் மக்களோட ஈக்குவேட் பண்ணுவான்.
ம்.
நீ டிஎம்கே சொன்னாவே டிஎம்கே கட்சி எங்க இருக்கு?
ஆமா.
தமிழ்நாட்டுல மட்டும் தான் இருக்கு.
ம்.
உடனே தமிழர்களோட ஈக்குவேட் பண்ணுவான்.
ம்.
ஏன் பயப்படுத்துற?
ஆனால் தமிழர்கள் வேற, மோடி தமிழர்களை சொல்லல, அவர் திமுக காங்கிரஸ்ன்ற கட்சிகளை மட்டும் தான் சொன்னாரு.
சரி, அப்படி சொன்னாலும் அந்த போய் பேசலையே. இது காங்கிரஸ் தாக்கியிருக்கா, திமுக தாக்கியிருக்கா?
ம். ம்.
அப்ப நீ என்ன கிழிச்ச? நீ அந்த டைம்ல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீ எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க? நீ எத்தனை கேஸ் போட்ட? எந்தெந்த டிஎம்கே ஆள் மேல கேஸ் போட்டிருக்க? நீ விடு, உங்ககிட்ட தான் இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, கோர்ட்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பர்மிஷன் வாங்கு, இங்க வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடு டிஜிபி கிட்ட. எடுக்கல வச்சுக்கோ, எடுத்துக்கோ, கட்ட எடுத்துட்டு போ, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் இருக்கு, எடுத்துட்டு போ, புடிச்சு விட்டு தள்ளு உள்ள. நீ உன் பிரஜைக்கு நீ எதுவும் பண்ண மாட்ட, வாய் மட்டும் பேசுவ, பிசா பசா பண்ணிட்ட.
கேவலமான ஒரு அரசியல் பாலாஜி, இதெல்லாம் நம்ம ஏத்துக்கவே முடியாது பாலாஜி.
எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க அடுத்து ஒரு பேசுபொருளாக மாறுது. அ குறிப்பாக இதை மையப்படுத்தியும் வெறுப்புணர்வு இல்ல பிரிவினை அ அந்த விஷயங்கள் வந்து பேசக்கூடும். இப்போ இங்க இருக்கக்கூடிய அ வட இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தாங்க அப்படின்னா அது என்னவாக பிரதிபலிக்கப்படும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏற்கனவே சீமான் போன்றவர்கள் வந்து உங்க மாநிலத்துல போய் நீங்க வாக்கு செலுத்துங்க, அதுதான் உங்களுக்கான அதிகாரம், அது எங்-, உங்களுக்கான அதிகாரத்தை இங்க எங்களுடைய மாநிலத்தை தேடாதீங்கன்னு அவர் சொல்றாரு. சோ இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, கண்டிப்பா எஸ்ஐஆர் ஒரு எக்ஸசைஸ்ல தமிழ்நாட்டுல மாஸ் டெலிஷன்ஸ் பண்றது ரொம்ப சிரமம். பட் மாஸ் அடிஷன் பண்றது ரொம்ப ஈஸி.
ம், ம். ம்.
பீகார்ல மாஸ் டெலிஷன் ஆஃப் ஓட்ஸ் அவங்க எங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கு இருக்கோ பிஜேபியில, அங்க முஸ்லிம்ஸோட மாஸ் டெலிஷன் ஆஃப் ஓட்ஸ் நடக்கும். பட் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல மாஸ் அடிஷன் ஆஃப் ஓட் நடக்கும். வடநாட்டு ஆளுங்களை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் பேலன்ஸை ட்ரீட் பண்ண பார்ப்பாங்க. நாங்க ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்துருக்கோம் பாருங்க, அவன் சந்தோஷமா இருப்பான்.
ம், ம்.
அவன் இங்க அவன் சந்தோஷமா இருக்கான். அவன் இங்க வந்தவன் ஃபேமிலியோட வந்தவன் சந்தோஷமா இருக்கான். அவன் திரும்பி எல்லாம் போக போறது இல்லை.
ஓகே.
நான் இங்க பிறந்திருக்கேன், நான் வளர்ந்திருக்கேன். பட் என் பூர்வீகம் Rajasthan. I have no interest in Rajasthan. I made Tamil Nadu my home. நான் கண்டிப்பா அந்த பக்கம் ரிட்டர்ன் திரும்பி போக போறது இல்லை, வாய்ப்பே இல்லை எனக்கு. நான் இங்கே பிறந்திருக்கேன், இங்கதான் சாக போறேன். வடநாட்டை பார்த்தா பயமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. டேய் எப்பா இப்படி எல்லாம் பண்ணுவீங்களாடா, இப்படி எல்லாம் வாழ்வீங்களாடான்ட்டு அவ்வளவு கொடுமையா இருக்காங்க. சோசியல் இண்டிகேட்டர் சோசியல் இண்டிகேட்டர்ஸ் எடுத்துக்கோங்க, இல்ல ஜஸ்டிஸ் சிஸ்டமோட டெலிவரி எடுத்துக்கோங்க, இங்க நிறைய திருந்த வேண்டியது நிறைய இருக்கு. But but we are far ahead from them. So அதனால வடநாட்டுக்காரங்க யார் இங்க வந்திருக்காங்களோ, அது பீகாரா இருக்கலாம், யூபியா இருக்கலாம், ராஜஸ்தானா இருக்கலாம், இங்கிருந்து போக போறது இல்லை.
ஓகே. ம்.
அவங்க votes would make a difference. But அதுக்கு ஒரு கிரைட்டீரியா இருக்கணும், ஒரு கட் ஆஃப் டேட் இருக்கணும் கண்டிப்பா.
Okay.
அது எப்படி இருக்கணும்னு எனக்கு I sincerely have no idea about it now.
ம்.
க்ளூலெஸ்ஸா இருக்கா. ஏன்னா இவங்க வந்து ஃபேக் என்ட்ரிஸை கிரியேட் பண்றதுல எக்ஸ்பர்ட்ஸா இருக்காங்க.
ம், ம், ம். ஓகே.
அந்த டேட்டா பேஸ் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் டெல்லியில உட்காந்து கண்ட்ரோல் பண்றாரா, இல்ல சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சென்னை ஆபீஸ்ல கண்ட்ரோல் ஆகுதா? I have no clue about it. But ஒரு மேசிவ் கோல்மாலுக்கு hundred percent S I R is already proven. எஸ்ஐஆர்ல நிறைய கோல்மால் இருக்கு, இல்ல டிலிஷன் இருக்கு, இல்ல அடிஷன் இருக்கு. ஃப்ராடுலண்டா அனைத்து இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக ஃப்ராடுலண்டா என்னென்ன இருக்கோ அது பண்ணுவார், அதுல மாற்றமே இல்லை.
நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.